உடனே அவன் திரும்பவும் ருத்ராட்ச மாலையில கையை வச்சு ஜெபிக்க ஆரம்பிச்சான். தன்னுடைய அத்தனை துஷ்ட தேவதைகளையும் கூப்பிட்டான், வந்து இவனை கீழே தள்ளணும் அப்படின்னு. ஆனா கொஞ்ச நேரம் மட்டும் திரும்ப ஜெபம் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு கண்ணை திறந்து பார்க்கும்போது இவர் அப்படியே அந்த ஓகி புயல்ல சரியாம கொடிமரம் நின்ன மாதிரி என்ன செய்யாரு, சாது சுந்தர் சிங் அப்படியே நிற்கிறார். அப்ப நின்ன உடனே இவனுக்கு என்ன செய்யறதுனே தெரியல. அப்போ உடனே கேட்டார், என்ன உங்க மந்திரவாதம் எல்லாம் பலம் இழந்து போச்சா, ஏன் என்ன தள்ள முடியலன்னு கேட்ட உடனே அவர் சொன்ன வார்த்தை என்னன்னா, உங்க பாக்கெட்டுக்குள்ள ஒரு அந்த மஞ்சள் ஜிப்பா போட்டிருக்க வலது பாக்கெட்டுக்குள்ள ஒரு பேப்பர் இருக்கு, அந்த பேப்பரை தாண்டி எங்களால ஒன்றும் செய்ய முடியல அப்படின்னு என்னுடைய துஷ்ட தேவதைகள் எல்லாம் சொல்லுது அப்படின்னு. அப்பதான் இவர் யோசிக்கிறார், இவருக்கு அது வரைக்கும் எந்த ஒரு நம்ம பாக்கெட்டுக்குள்ள ஒரு துண்டு பேப்பர் இருக்குங்கிறது அவருக்கு தெரியாது. அதாவது எந்த துண்டு பேப்பர் அப்படின்னா, அவர் வீட்டுல இருந்து கிளம்பும் போது படபடா சீக்கிரமாட்டி என்னன்னா பைபிள் ஒருக்கா வாசி பண்ணி புரட்டின போது பைபிள் வந்து பழைய பைபிள். இவர் சாது சுந்தர் சிங் விரட்டி அடிக்கப்பட்டவர், ஒன்னும் இல்லாம பிச்சை எடுத்து வாழ்ந்து கொண்டிருந்தார். பிச்சை எடுத்தார் அவர்.